இப்போ சைத்தான் என்ன செய்கிறான் இந்த வஸ்வாசுடைய எண்ணத்தில் என்ன செய்கிறான் அப்படி என்றால் உங்களுக்கு அந்த எண்ணத்தை அவன் கட்டியாக்கி பலப்படுத்தணும் அந்த எண்ணத்தை என்ன செய்யணும் மிகவும் பலப்படுத்த வேண்டும் அப்போ பலப்படுத்துறதுக்கு சைத்தான் என்ன செய்யணும் தக்கரார் பண்ணணும் சைத்தான் என்ன செய்யணும் தக்கரார் பண்ணணும் அதுக்கு தான் பேர்களில் உண்டு ஹன்னாஸ் இஃத்தினாஸாக அவன்கிட்ட இருக்கும் சைத்தாண்ட பேர் என்ன செய்யும் எக்தினா சிரிக்கும் திருப்பி திருப்பி மறைஞ்சு போறது மறுபடி வரும் மறைஞ்சு போறது மறுபடி வானது விளங்கிட்டா அல்லா ஹுன்னஸ் என்று குருவான நட்சத்திரங்களுக்கு சொல்லி காட்டானே மறைதலும் தோண்டுதலாம இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு அது மாதிரி எக்தினா சொல்ல வந்தா சைத்தான் உடவே மாட்டான் திருப்பி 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 சொல்லி தான் அதை பிடிக்கலாம் அதை என்ன செய்யலாம் பிடிக்கலாம் உதாரணமாக அதாவது சைத்தான் ஒரு மனிதனுக்கு தவறான எண்ணங்களை தூண்டி கண்டிருப்பான் அதான் சொன்னே போயிருவான் தொழுது முடிச்சுட்டு வர வேண்டியதானே அதான் சொல்லி இக்காமத்தில் அமைக்கப்பா இப்போ ஒரு ஐடியா போனால் வேலை நடக்காது தொழுக எல்லாம் முடிஞ்ச அப்படியே இல்லை உடனே வந்துடுவான் இக்காமத்து உடனே போயிடுவான் இக்காமத்து முடிஞ்சோன்னே மறுபடியும் வந்துடுவான் எவ்வளோ இதாக இருக்கிறான் அதாவது அந்த பத்து நிமிஷத்தையும் என்னது அவன் யூஸ் பண்ணணுமா நினைக்கிறான் சைத்தான் சைத்தான் அப்படி திருப்பி திருப்பி செய்யக்கூடிய வேலை இடத்துல நினைக்கிறேன் அதான் கண்ணாசன்றது அதாவது போய் வருது போய் வருதல் என்கின்ற பகுதி என்ன சைத்தானிடத்திலே அதிகமாக என்ன செய்யும் இருக்கும் இந்த எண்ணத்தை அவன் எப்படி உண்டாக்குறான்டா திருப்பி திருப்பி சொல்கிற ரசூல் அரச சொன்னாங்க உங்களில் ஒருவர் தூங்குற பொழுது சைத்தான் வந்து என்ன செஞ்சிருவான்டா மூணு முடிச்சு போட்டுருவான் தூங்கிற பொழுதே மூணு முடிச்சு போட்டுருவான் அந்த முடிச்ச யாரும் பெருசாக பலமாக நினைச்சதே இல்லை தூங்குகிற டைமில் அலாம் வச்சு ஃபோனில் அலாம் வச்சு முன்னால் அலாம் வச்சு பள்ளி அதான் ஒய்ஃப்ட்ட சொல்லி எல்லார்டையும் சொல்லி சொல்லிவிட்டு தான் தூங்குறது இன்றைக்கி எலும்புறதுன்னு சொல்லி விளங்கிட்டான் ஆனால் சைத்தான் போட்ட முடிச்சு சாதாரண முடிச்சு இவனுக்கு சைத்தான் என்ன செஞ்சிடறேன்டா சைத்தானுக்கு ஒரு பிளான் இருக்குமே உன்னை அஞ்சு மணிக்கு நீ எழும்பு நாலரை எழுப்பி விட்ரு நாலரைக்கு என்ன செய்யறது எழுப்பட்டி விட்றது நாலரைக்கு எழுப்பினோடனே அலைக்கலை தவில் ஃபர்குத் நீண்ட இரவு இருக்கிறது தூங்கு நீண்ட இரவு இருக்கிறது தூங்கு இது ஒரு பெரிய விஷயமாக நம்ம நினைக்கிறதே இல்லை உலகத்திலேயே மிச்சம் டைமிக்குன்னு நினைக்கிற ஒரே நேரம் தூக்குற டைம் தான் அஞ்சு நிமிஷம் தான் இக்காமத்துக்கு எத்தனைக்கும் அஞ்சு நிமிஷத்துக்கு நமக்கு ஒரு பெரிய காரியத்தே செஞ்சு முடியல மாதிரி வழங்கும் எப்படி குளிச்சு ஊட்ட கூட்டி மற்ற மற்ற வேலைகள்லாம் அடிச்சுட்டு பள்ளிக்கு போனாலும் டைமிக்கிற அப்போ அஞ்சு நிமிஷம் இருக்குது அப்படின்ற மாதிரி செய்தி தான் பாருங்க பாருங்கள் அலை கலையிலும் அந்த அஞ்சு நிமிஷத்தில் மற்ற டைம்ல இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவேன் அஞ்சு நிமிஷம் தான் இருக்குன்னு சொல்லுவாங்க அந்த ஃபஜீருடைய டைமை நீங்கள் பாருங்க போவோம் அஞ்சு நிமிஷத்தை சைதா ஒரு பெரிய காரியம் செய்யல் மாதிரி காட்டுவான் ஏன்னா அந்த தூக்கத்தின் காரணமாக அதை கூட தவில் தவிர ஃபரூ எலும்பினான்டா செய்தா மிச்சம் வீக் அந்த எண்ணத்தை உள்வாங்காமல் எலும்பினான்னு சொன்னால் ஒரு முடிச்சு அவிழ்ந்துருது இன்னும் ரெண்டு முடிச்சு இருக்குது எலும்பினோடனே முழுசு அவிழ்ந்துடாது இன்னும் ரெண்டு முடிச்சு இருக்கும் அப்பையும் அலைக்க லைலும் தான் விளங்கிட்டா சொல்லிக்கண்டிருப்பான் உது எடுத்தாச்சு ஒன்று முடிஞ்சு எல்லாமே என்ன முடிஞ்சது மூணு முடிச்சு அவள் வீக்கான ஒரு முடிச்சு தான் ஆனால் அந்த சைத்தான சொல்லுவான் ரசூலா சொன்னாங்களே அலைக்க லைலும் தவில் அது எங்க தோன்றுது இந்த அடிமனதுல அந்த வசுவாசனை செய்து தோன்று மிச்சம் வீக் அதை பிடிச்சி எடுத்தா தான் பலம் இதை சைத்தான் ஏற்படுத்துகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அது மாத்திரமல்ல நாங்கள் அல்லாஹ் அல்லாஹுத்தாலா குர்வான இந்த வசுவாசை பற்றி சொல்கிற நேரத்தில் ரசூல் சைதானத்துல பாதுகாப்பு தேடுற நேரத்தில் மூணு விஷயத்தை விட்டு பாதுகாப்பு தேடிக்கிறான் ஹம்ஸ் நஃபர் இந்த மூணு விஷயத்தை விட்டு நான் என்ன செய்கிறேன் சைதானுடையிலிருந்து பாதுகாப்பை தேடுகிறேன்னு சொல்லி இதுக்கு ஒரு அரியர் தப்சீர் பண்ணுகிற நேரத்தில் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னால் சைத்தான் ஒரு மனிதன் வந்து எந்த எண்ணமும் இல்லாமல் இருக்கிற நேரத்தில் ஏன்னா ஷைத்தானுக்கு மறைவான ஞானம் உண்டா இல்லையா ஷைத்தானுக்கு மறைவான ஞானம் உண்டா இல்லையா என்ன சைத்தானுக்கும் மறைவான ஞானம் இல்லை விளங்கிட்டா சைத்தானுக்கும் மறைவான ஞானம் இல்லை ஏன்னா சை சிலருக்கு என்ன உணர்வுன்னா சைத்தானுக்கு இப்போ எல்லாம் தெரியுமே சைத்தானுக்கு சைத்தானுக்கும் ஒன்றும் தெரியாது விலங்கிட்டா சைத்தானுக்கும் எல்லா ஞானமெல்லாம் இல்லை நாங்கள் வெளிப்படுத்துகிறதும் நாங்கள் செயல்பாடால் காட்டுறதுன்னு தான் அவனுடைய ரைட் இவர் நேற்று காட்டுனது முந்தை காட்டுனது அதெல்லாம் வச்சு சைத்து அவர் முடிவு எடுத்துருவான் இவர் கொண்டு போகலான்னு இதான் சைத்தானுடைய சப்ஜெக்ட் இல்லைன்னா வேறு எதுவும் இல்லை அதனால் தான் சொல்ல கெட்ட கனவுக்குள்ள பேசாதீங்க நான் கெட்ட கனவுங்கள பேசாதீங்கன்னு சொன்னதுக்கு அதெல்லாம் காரணம் இந்த இடத்துல சைத்தானை அதாவது சைத்தானை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான மறைவான அறிவும் நாங்கள் இது என்றதும் இல்லை ஆனால் சைத்தான் இப்போ ஒரு எண்ணத்தை போடணும்டா அவனுடைய ஊதுதல் அவனது ஹம்ஸ் அவனது சீண்டுதல் விளங்கிட்டா அவனது நஃ அவனது ஊதுதல் அப்படி என்றால் இந்த ஆழ்மன எண்ணங்களில் சைத்தான் என்ன செய்வான்டா சில எண்ணங்களை விதைக்க ட்ரை பண்ணுவான் விதைக்க ட்ரை பண்ணுவான் நீங்கள் தோண்டில் வச்சுட்டு இருப்பீங்க தானே பையன் அதுல ஏதாவது ஒரு படத்துக்கு விதைக்கி ட்ரை பண்ண உதாரணமா சிலர் வந்து சினிமால இருந்து நூறு சதவீதம் நான் இதுக்கு பின்னால் இந்த சினிமா எங்க அதாவது எங்கள் மத்தியில் உள்ள பெரிய பாவத்தை பேசலாம் வணங்கிட்டா கொலை கொள்ளை அப்படி இல்லையா வணங்கிட்டா இதுல வந்து என்ன நான் வந்து இந்த பா இதுல இருந்து என்ன செய்யணும் விடுதலை பெறணும் அப்படின்னு ஒருத்தர் நினைச்சிருப்பார் உண்மையிலே நல்லா இப்பாரு கெட்ட நண்பர்களும் இல்லை யாரும் இல்லை பள்ளியும் கையுமா எழுந்துட்டு இருப்பார் திடீர்னு ஒரு பயான் போகும் சினிமா சேத்தானுக்கு பயான்ல வச்சு நான் படித்தான் வணங்கிட்டா ஒரு பயன் போவோம் சினிமாவுடைய மோசம் சினிமாவுடைய ஒரு கேவலம் அதை பற்றியெல்லாம் படிக்கிற டைமில் உண்மைதான்டா சினிமா எவ்வளோ மோசம் சைத்தாமரை அப்படி இதில் போடுவான் வஸ்வா செக்ஷனில் ஒரு போடுவான் நஃப் நஃப் ஹம்ஸ் ஏதாவது ஒன்றை போடுறது செஞ்சு அசைச்சு அசைச்சுடுறது நீங்கள் என்ன செய்வீங்க ஒரு இதுக்கு முன்னால் பார்த்தா எவ்வளோ பா சினிமான்றது எவ்வளோ மோசமானது ஒரு பார்த்தமே நம்ம ஒரு ரெண்டாயிரத்தில் ஒரு படம் பார்த்தோமே அது எவ்வளோ மோசமாக இருந்தது அந்த படத்தை ஞாபகத்தில் எடுக்கிறது சரியா அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்று பார்த்தோமே அதில் ஞாபகம் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அப்படி ஒன்று அப்படியே போயிட்டு இருக்கீங்களே செய்தா என்ன செய்வா சரி என்ன உள்ளத்துக்குள்ளே அந்த எண்ணங்களை இப்போ நீங்கள் இப்போ படத்துக்குள்ளே போயிட்டீங்க பழைய படங்கள் அதுகளை மீட்டி எடுக்கிறீங்க உள்ளத்துக்குள்ளே யார் செஞ்ச வேலை செய்தா நல்ல விஷயம் கெ எப்படியெல்லாம் நாங்கள் மோசமாக இருந்தோம் அப்படின்றத அப்படி ரிப்பீட் பண்ணி அதுக்குள்ளே போய் அப்படியே இறக்கிதான்னு வைங்களேன் முழுசா உங்களுக்கு இப்போ கொஞ்சம் ஆசை காட்ட ஆரம்பிப்பான் இதெல்லாம் விட்டு தாண்டா நீ இப்போ பயானுக்கு வந்துக்கிறேன் இதெல்லாம் விட்டு தான் நீ பயானுக்கு வந்து அது இடையில வரும் அட்வைஸ் இடையில அப்போ நீங்க இப்போ அதிலிருந்து விடுதலை பெற முடியாமல் தடுமாறுற கட்டத்துக்கு சை தான் கொண்டு வைப்பான் ரெண்டாவது கட்டத்துக்கு வந்துட்டான்டா நாளைக்கு பாப்போமா வானமா நாளைக்கு பாப்போமா வானம் கட்டத்துக்கு மூணாவது கட்டத்துக்கு வரல அப்போ பார்த்து உங்களுக்கு ஒரு நண்பரை அனுப்பி வைப்பான் சைதான் என்ன புதுசா ஒரு படம் வந்த புதுசா ஒரு படம் வந்திக்குது லாஸ்டா பாரு நாலண்டைக்கு ரமதான் நாலண்டைக்கு ரமதான் அதுக்கப்புறம் நீ தௌபா செஞ்சா முழுசா எல்லாம் என்ன செஞ்சிருக்கும் மன்னிக்கப்பட்டோன்னு வஸ்வாஸ் நடுக்கட்டமாகி கடைசி கட்டம் என்ன போறதா முடிவு கடைசி வணங்கிட்டா அதுக்கு பிறகு கடைசி இந்த எண்ணத்துக்கு கொண்டு வர்றதுக்கு முன்னால சைத்தா ஆரம்பத்தில் என்ன செஞ்சான் சின்ன ஒரு ஆட்டம் முராஜா பண்றது மீட்டி பார்க்கறது தவறுகளை மீட்டி பார்க்கிறன்ற ஒரு நல்ல வழியின் ஊடாக உள்ளுக்க வந்தான் நீங்க என்ன செய்யணும் அப்படி வந்த உடனேயே

அங்கேயே நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா வேறு எங்கேயோ அது போயிடும் வேற எங்கேயோ போயிடும் அது இந்த சப்ஜெக்ட்டுக்குள்ளே நீங்கள் போக மாட்டிங்க ஏன்னா எண்ணங்கள் தான் உங்களை வழி நடத்திட்டு போகிறது எங்களைலாம் வழி நடத்துவது என்ன எண்ணங்கள் அந்த எண்ணத்துடைய ஆரம்ப பிறப்பிலே நம்ம அதை அடித்து விட்டோம்னா முடிஞ்சுது ரசூல் அதை அது விளங்கப்படுத்துகிறாங்க எப்படி ரசூல் சல்லாவுல சொல்ல போவாங்க பள்ளி போய்ட்டு வரக்குள்ள கூட வராங்க அப்போ கொஞ்சம் சா ரெண்டு சாபாக்கள் அப்படி கொஞ்சம் ஒதுங்கிக்கெழுறாங்க ரசூல் அங்க ரசிக்குமா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இன்னா சஃபியா இது யார் நான் சஃயா ஓட நாங்கள் அல்லாவின் தூதரே உங்களை பற்றியா நாம் அப்படி நினைப்போம் அப்படின்னாங்க என்ன சைத்தான எஜிரி மினிபினு ஆதமஜ் மஜரத்தம் ரத்த நாளங்கள் எப்படி மனிதனில் ஓடுதோ அது மாதிரி சைத்தானிக்கிறான் ரத்த நாளங்களில் எல்லாம் மனிதன் ஓடுகிறான் அப்படி என்ற கருத்து ஒரு தஃசீர் இன்னொன்று ரத்த நாளங்கள் எப்படி மனிதன் உடம்பெல்லாம் செல்வாக்கு செலுத்தும் அது மாதிரி சைத்தானுடைய செல்வாக்கு என்ன செய்யும் இருக்கும் அதனால் ரசலாம் அங்கே கிளியர் பண்ணிட்டாங்க இப்போ இது ஒரு உண்மையை சொல்ல போனால் நம்ம யோசிப்போம் இது ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை ரசூல்லாம் போய் தெளிவுபடுத்திட்டாங்க சாதாரண ஒரு விஷயத்த போய் தெளிவுபடுத்திட்டாங்க சஹாபாக்கள் அந்த எண்ணங்கள் கூட இல்லாமிக்கலாம் ஆனால் ரசூல்லா அங்கே செஞ்சது உண்மையிலே வஸ்வாச பக்தி ரசூல் செல்லான்னு சொல்லி எவ்வளவு அழமுன்னா விளங்கி வச்சுருந்தாங்களுக்கு ஆதாரம் என்ன தெரியுமா ஒரு மனிதனுக்கு இந்த சிந்தனை இப்போ இந்த சொல்கிற சிந்தனைக்கு இது எப்படி வரும் தெரியுமா இப்போ ஒரு தடவை இப்படி பார்த்துட்டாங்க இன்னொரு தடவை இப்போ ரசுலா விளங்கப்படுத்தலைன்னு வைங்க ஆளை வாங்கி விதா அந்த இடத்துக்கு இன்னொரு தடவை ஒரு மனிதர் வந்து அவரை சொந்தக்கார உண்டுக்கோ எங்கேயோ தூரம் உள்ள ஒரு வீட்டுக்கு போகிறத இதே நபர் பார்க்குறாரு சரி அவர் நல்ல மனிதர் பேத்துருவார் இன்னொரு தடவை என்ன மறுபடி இதே மாதிரி ஒரு பெண்ணோட போகிறத இரவு நேரத்தில் பார்க்குறாரு ஒரு அளவில் அப்படி கொஞ்சம் ஒரு ஆட்டம் ஒன்று வந்துடும் மூணு ஊரில் ஒரு செய்தி பரவுது என்ன இந்த ஆள் மோசமான ஆண்டாப்பா அப்படின்ட்டு இந்த மூணு சேர்ந்துடும் இந்த மூணு சம்பவம் சேர்ந்துடும் சேர்ந்து ரெண்டாவது ஆகி முதலாவது ஆகிரும் இந்த மூணு சம்பவம் தனித்தனியாக தான் நடந்தது அதை மூணும் சேர்ந்து ரெண்டாவது கட்டத்துக்கும் அந்த முதலாவது கட்டத்துக்கு உண்மைதான் நான் ஏதோ நல்லெண்ணம் படைச்சவன் நான் ஏதோ நல்லெண்ணம் படைச்சவேன் இதுகளை பற்றியெல்லாம் நான் எந்த யோசனையும் பெற்றுக்கட்டுறதில்லை இப்போதானே அப்போ காதுக்கு வந்து விழுவுது நானும் நல்லெண்ணெய் வச்சுருந்தேன் ஒவ்வொரு பெரிய முகூஷின்னு ஆயிரவார் வரலைடா என்ன நானும் நல்லெண்ணெய் வச்சுருந்தேனே இப்போதானே தெரியுது இவ்வளோ மோசம்னு இந்த மூணு சம்பவத்தையும் கோர்த்து பார்த்துருவான் இந்த மூணு சம்பவத்தையும் கோர்த்து பார்த்துருவான் ரசூல்லாம் அங்கே என்ன செஞ்சாங்க ஆனால் ஆரம்பத்தில் அடிச்சிட்டாங்க ரசூல்லான்னு சொன்னாங்க இன்னஹா சஃபியா போனது யார் சஃபியாண்டா அதுக்கப்புறம் அதை கோர்க்குறதுக்கெல்லாம் வேலை இல்லைங்க கோர்க்குறதுக்கெல்லாம் எந்த சந்தர்ப்பமும் இல்லை கோர்பாங்களா இல்லையா அப்படி ஒரு செய்தி பாருங்க ரசூல் சல்லா உலகம் அவங்களுடைய வீட்டில் ரசூலா வீட்டுக்கு வராங்க ஹபீபா சொல்கிறாங்க நீங்க எங்களோட தங்கச்சியை திருமணம் முடிச்சுக்கோங்கன்றான் யார்ட்ட ரசூல் சல்லா செல்லம் அவங்கள்ட்ட சொல்றாங்க எங்க தங்கச்சியை கல்யாணம் முடிச்சுக்கோங்க ரசூல் சொல் தஹில் உலி எனக்கு ஹராம் சகோதரி ஒரே நேரத்தில் திருமணம் முடிக்கிறதுன்னு ஹராம் அப்படின்னாங்க இல்லை எங்களுக்கு செய்தி வருது நீங்கள் வந்து செய் அதை உம்முசலமா ரதையலோட மகளை முடிக்க போகிறீங்களா செய்தி வருது அப்படின்னா அதனால தான் அதுக்கு பதிலாக இவங்கள முடிச்சுக்கங்கன்னு சொன்னோம்னா எப்படி இதில் முக்கியமான விஷயம் என்ன ரசூல்லாங்கட வீட்டுக்குள்ளேயும் ஒரு செய்தியை கொண்டு சேர்த்திக்கிறான் ரசூல்லாங்கள் அப்போ ரசூல்லாங்க ஹராமன்றாங்க அப்படி முடிக்கக்கூடாது சகோதரி ஒரே நேரத்தில் முடிக்கக்கூடாண்டு ஆனால் உம்மு ஹபி பாட்டை என்ன வந்து சேர்ந்திக்குது இப்படி ரசூல் சல்லா உலக அவங்க அதாவது ஹராம் அவங்கள முடிக்கிறதே ஹராம் அவங்கள முடிக்க போறாங்கட செய்தி ரசூலாங்க வீட்டுல குணம் சேர்த்தாங்களா இல்லையா அப்போ ரசூல்லாங்க வீட்டுக்குள்ள செய்தி வார அளவுக்கு ஒரு யாரோ ஒரு ஆள் என்ன செஞ்சுக்கிறாரு ஒரு முனாஃபிக்கோ அல்லது முனாஃபிக்குடைய கதையை கேட்கிறவரும் இந்த செய்தி வந்திக்கிறா இல்லையா இன்னும் எங்களுக்கு செய்தி வருதுன்னாங்க அப்புறம் அப்போ ரசூல் சல்லாவுலம் என்ன சொன்னாங்க அவங்களா அவங்களே நான் முடிக்கக்கூடாது ஏனென்று சொன்னால் நான் இப்போ உண்முசலமாக முடிச்சிக்கிறேன் அப்போ ரபீபத்தை என்ன செய்யக்கூடாது வளர்ப்பு முடிக்க முடியக்கூடாதுன்னு ரசூலாங்கிற ரெண்டையும் வழங்கப்படுத்துறாங்க அப்போ பார்த்துக்கோங்க சைத்தான் வந்து கோர்த்து விடுவான் என்பதற்கான ஒரு நிகழ்வுகளில் ஒன்று சைத்தான் கோர்த்து சைதான் எப்படி கோர்த்துட்டா ஐஷா ரூதியுல்லாவா வாராங்க ஐயஷா ரூதியுல்லாவான்கான் அந்த யுத்தத்துக்கு போனதில் லேட்டாகி வராங்க ஹவுதஜில் லேட்டாகி வராங்க இதை உபைபுனு சலூல் பார்க்குறான் இந்த செய்தியை பரத்துகிறான் இந்த உபைபின்னு சலூல் செய்தியை பரத்தின நேரத்தில் சைத்தான் எப்படி அதை அதை வந்து சந்தர்ப்பமாக பயன்படுத்துகிறான் ஏன் லேட் ஆகணும் எதுக்கு இப்போ ஐஷா ரத்தியல்லாவும் அல்ல தூய்மைப்படுத்திட்டான் இதே இடத்துல இன்னொரு பெண்ணாக இருந்தால் மக்கள் அரவாசி பேர் என்ன கழிப்பாங்க ஏ லேட் ஆகணும் மாலை உழுந்துச்சான் சொல்லிட்டு போகிறது எவ்வளோ பேர் இருந்தாங்க அங்கே அதை ஒட்டகத்தை கூட்டிட்டு வாரவர்கிட்ட சொல்லிட்டு போய்க்கலாம் தானே அவ்வளோ கவனம் இல்லாமல் நடப்பாங்க இவ்வளோ பேர் இப்படியே என்ன செஞ்சுருவாங்க சப்ஜெக்டை கோர்த்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது ரசம் அதை அடியோடு என்ன செஞ்சிட்டாங்க அதை உடைத்து விட்டார் என்பதை பார்க்குது எனவே கெட்ட எண்ணங்கள் மிக லேசாக உள்ளத்துக்குள்ள வருவிற்கு சைத்தான் இந்த வசுவாசை யூஸ் பண்ணுவான் அதனால தான் ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலை வசல்லாம் அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் இந்த குரான் அல்லாவுதலில் என்ன சொல்கிறான்னு சொன்னால் இந்த குள்ளது பிறப்பில் ஃபலக் குள்ளவு பிறப்பின் நாசரண்டையும் பாருங்கள் குள்ளது பிறப்பில் ஃபலக்கில் குல் அவுது பிறப்பில் ஃபலக் அதாவது படைப்புக்களுடைய இறைவனை கூட நான் பாதுகாவல் தேடுகிறேன் இறைவனை ஒருமுறை சொல்லிட்டு ஹலக் எத்தனை விட்டு பாதுகாவல் தேடுகிறோம் நாலு விஷயத்தோட்டு பாதுகாவல் தேடுறோம் நாலு விஷயத்தை விட்டு இறைவனை சொல்லி பாதுகாவல் தேடுகிறோம் அடுத்தது பாருங்கள் குல்லது பிரபின் நாஸ் மனிதர்களுடைய இறைவனை கொண்டு பாதுகாவல் தேடுகிறேன் மலிகின் நாஸ் மனிதர்களுடைய அரசரை அரசனை கொண்டு நான் பாதுகாவலத்தை எடுக்கிறேன் இலாஹின் மனிதர்களுடைய வணக்கத்துக்குரிய நாயனை கொண்டு பாதுகாவல் எடுக்கிறேன் எத்தனை விட்டு பாதுகாவல் எடுக்கிறோம் தெரியுமா மின்வாசில் ஒன்றை ஒன்று விட்டு தான் மூணு முறை இறைவனை சொல்லி ஒன்றே ஒன்றை விட்டு பாதுகாவல் எடுக்கிறேன் அங்க முறை இறைவனை சொல்லி நாலு விஷயத்தை விட்டு என்ன செய்கிறோம் பாதுகாவல் தேடுறோம் இங்க மூணு முறை இறைவனை சொல்லி ஒரே ஒரு விஷயத்தை விட்டு வஸ்வாஸ் ஏதாவது பார்த்துக்கிறோம் வஸ்வாஸ் மூணு முறை இறைவனை சொல்லி பாதுகாவல் எடுக்கிறோம் அந்த வஸ்வாச எப்படி என்னால் சைத்தானுக்கு பேர் அங்கே வஸ்வாசா சொல்லப்படுது சைத்தானுக்கு பேர் என்ன வஸ்வாசா சொல்லப்படுது மின்சர்ரில் வஸ்வாஸ் மின்சர்ரில் வஸ்வாஸ் விளங்கிட்டா இங்கே வஸ்வாஸ்ன்றது ஷைத்தானை குறிக்குது விளங்கிட்டா அல்லது யுவஸ்விஸ் அவன் வந்து வீணான எண்ணங்களை ஏற்படுத்துகிறான் ஃபி சுதூர் மக்களுடைய உள்ளங்களிலே வீணான எண்ணங்களை ஏற்படுத்துகிறான் இதை விட்டு பாதுகாப்பு அப்போ வஸ்வாச விட்டு அல்லாஹு தாலா பாதுகாப்பை தேட ஒரு சூறா இறக்கிக்கிறான் ஒரு சூறா என்ன செய்கிறா இறக்குறான் வசுவாசன்ற எவ்வளோ பலமா இருக்கும்